குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான கெஹெல்பத்தர பத்மேயிடம் கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கடந்த 24ஆம் தேதி விசாரணை நடத்தியுள்ளனர். அந்த நேரத்தில் கெஹெல்பத்தர பத்மே வெளிநாட்டில் உள்ள ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொள்ளுமாறு கூறியதாகவும் அந்த அழைப்பின் மூலம் மறைத்து வைக்கப்பட்ட ஆயுதங்களை வழங்க முடியும் என்றும் போலீசாரிடம் கூறியுள்ளார். அதற்கமைய கொழும்பு வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் முன்பாக கெஹெல்பத்தர பத்மே வெளிநாட்டில் உள்ள ஒருவருக்கு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு தான் வழங்கிய ஆயுதங்கள் தொடர்பில் வினவியுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம்.
அண்ணா, நான் உங்களுக்கு வழங்கிய மைக்ரோவையும் மற்றைய பொதியையும் சேரிடம் கொடுங்கள்.
மேற்கோள் முடிவு.
அதன்போது பத்மேவுடன் தொடர்பில் இருந்த நபர் 2 நாட்களுக்குள் அவற்றை வழங்குவதாக கூறியுள்ளார். அதற்கமைய குறித்த நபர் ஆயுதத்தை ஒரு இடத்தில் விட்டுவிட்டு அந்த இடம் குறித்து போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியுள்ளார். பேலியகொட மீன் சந்தை வளாகத்திற்கு அருகிலுள்ள ஒரு இடத்திலேயே அவற்றை விட்டுவிட்டு சென்றுள்ளார். குறித்த இடத்தில் T56 ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் 520 தோட்டாக்களும் 3 மகசின்களும் ஒரு மைக்ரோ துப்பாக்கியும் மகசின் ஒன்றும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ரிவால்வர் ஒன்றும் ஒரு ஜோடி கைவிலங்கு மற்றும் இராணுவ சீருடை ஒன்றும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தோட்டாக்கள் இராணுவத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர்.
1 கிலோகிராம் ஐஸ், 560 கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களுடன் ராகம ஹெந்தபாலுவ பகுதியில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பில் வீடொன்றிலிருந்து குறித்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. வீட்டின் உரிமையாளர் தப்பி செல்வதற்காக உதவி புரிந்த அயல் வீட்டை சேர்ந்த நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் வெலிசரை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.